என்னப்பா சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட அப்படி தடுமாறி வருது?
இல்லை, நான் ஒன்றும் சாப்பிடல. இன்னும் உங்கள் பக்கத்தில் வெறும் கப்பா கிடக்குது.
டீ சாப்பிட்டா?
நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி, வேற ஒன்றும் இல்லை.
தடுமாறி கலக்கா
பாதை எதுவும் தெரியல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்.
அங்கிட்டு இருந்து நீ இடையில புத்திக்கிட்டு
அதுதான் தெரியல எப்படி வந்தே தெரியல. ஏதோ வந்துட்டல, அது வரையும் சந்தோஷப்படுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், நான் வாசப்படி தெரியாமல் அங்கிட்டு போகாமல் இங்கிட்டு வந்தேனே, அது வரையும் சந்தோஷப்படுங்க.
என்ன
ஆமாம், சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அவர் ட்ரெஸ் பண்ண காட்டியும் அவர் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துருவார்.
ஆ ஆ
இப்ப அவர் வர்றதுக்குள்ள சீக்கிரம் சொல்லுங்க உங்க கதையை.
எங்கெங்க வர்றதுக்குள்ள சொல்ல.
ஏன்?
ஆமாம், நேற்று அப்படிதான் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஆ சரி.
இப்படிதான் எழுப்பி விட்டாங்க. எந்திரிச்சு சீனு போமா, எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு.
ஆ
நேற்று எந்திரிச்சோன்னா நான் வேடஞ்சனுக்கு எழுப்பி விட்டாளா, வேடஞ்சனுக்கு எந்திரி எந்திரின்னு நான் திருச்சி அந்த பக்கம் ஓடிட்டேன்.
ஆ கொட்டாய்க்கு பின்னாடி. ஆ
அது மாதிரி இருக்காம இன்னைக்காவது இங்கிட்டு வந்தேன்னு சந்தோஷப்படுங்க.
ஆ சரியா.
ஆமா, நான் அங்கிட்டு திரும்பி ஓடி இருந்தேன்னா என்ன இருக்கும்?
ஆ நம்ம ஆளுகளை விட்டு பிடிச்சிட்டு வர சொல்ல முடியா?
தூங்க கிளச்சோட அப்ப நானே வந்துடுவேன்.
ஆ ஆ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, எங்க அவரை காணா?
யார் பெட்டிக்காரரையா?
பெட்டிக்கார எதுக்குங்க நான் தேட போறேன்?
அப்புறம் நம்ம மைச்செட்டு ஆர்எல் ராமண்ணா.
ஆஹா, இல்லைங்க, இந்த அவர் தாங்க.
ஆ ஆ
ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், பப்புன்னு போட்டு எங்கங்க?
ஏன்
அவர்கிட்ட தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நல்ல தொழில் பண்றாப்புல, எப்படியாவது கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
என்னன்னு? ஆ ஆ ஆ
ஆளை காணாமே.
ஏதோ இப்போதான் குடும்பம் நல்லா இருக்கு, வண்டி இப்போதான் ரோட்டில் ஏறி இருக்கு, அது பொருட்களையா அவர் வண்டி.
ஏன் இப்படி நீங்க சொல்றீங்க? அவர் வண்டியா? அப்படி மட்டும் தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆ ஆ ஓஹோ.
மனசுங்கிறது ஒண்ணுதான், எப்படி வேணா நினைக்கலாம். ஆமா, அது எப்படியா இருந்தா நான் அடுத்த
அப்புறம் ஆள் இப்போ இல்லைங்கன்னு இப்போ சொல்ற அந்த மாதிரி.
சரி, ஆளை காண எங்கங்க அவரு? என்கிட்ட சொல்லாம கூட போயிட்டாரு.
பழனிக்கு பாத யாத்திரை கிளம்பிட்டா.
பழனிக்கு கிளம்பிட்டாரா?
ம்
என்ன என் கூட நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, கிளம்பிட்டான்னு இப்படி அசால்ட்டா சொல்லியிருக்கீங்க?
வந்ததே பெரிய விஷயம்.
ம், சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ இன்னைக்கு நீங்க உங்களுக்கு ரெண்டு பப்புன், அடுத்து ஒருத்தர் வருவார் பாருங்க.
இவர் வச்சுக்கலைன்னா என்ன? இரு வராரா மறுபடியும்?
ம் ஆ
என்ன இப்படி சொல்றீங்க? ஏன் அதுக்குள்ள வாந்தி எடுக்கிறிய?
வண்டி எடுக்கலாமா?
என்ன என் காதுல சொன்ன என்ன அவ்வளவு கேவலமாவா இருக்குது?
காதால சொன்னது ஒரு குத்தமா?
ஆமா, என்ன இன்னொருத்தவங்க புருஷனா இருந்தா இருந்துட்டு போதே.
ஆ
ஆமா, நமக்கு மனசு இருக்குல்ல, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ ஏமா அவரே ஏற்கனவே இன்னொருத்தி புரிஞ்சனா பரவாயில்லையா?
அது அதை பத்தி நமக்கு தேவையில்ல. நம்ம காதுல சொல்லிட்டா நம்ம போதும்.
அவர் யாரு புருஷனா வேணாலும் இருந்துட்டு போறாரு,
இருந்துட்டு போறாரு, அது நமக்கு தேவையில்ல. நம்மளும் யார் பொண்டாட்டியா வேணாலும் இருந்துட்டு போகட்டும்.
அது நியாயம்தான். இப்போ ஒரு வேலைக்கு ஆள் எடுத்தா எடுக்கிறாங்கன்னு வைங்க, வேலை தெரிஞ்ச ஆளை வேலைக்கு எடுப்பாங்களா, வேலை தெரியாத ஆளை வேலைக்கு எடுப்பாங்க?
ஆமா ஆமா, வேலை தெரிஞ்சாலதான் ஆள் எடுப்பாங்க.
அதனாலதான் கல்யாணம் பண்ண ஆளா பிடிக்கிறிய.
அதுக்கு இது போதும் ஒத்து.
ம் ம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்படியெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
நானும் சும்மா இல்லைங்க. நான் இதுக்கு முந்தைய 5 கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ஆத்தாடி மழை எதுக்கு நின்றுச்சுன்னு இப்பதான் தெரியுது.
இவன் தான் பதஞ்சலி.
ஏமா என்ன குறைச்சி சொல்ற?
ஏன் உண்மையத்தான் சொன்னேன்.
ஆ
அப்படின்னு என் முயற்சியை விடல.
ஆ
அவங்களா என்னை வச்சு வாழ இல்லைன்னா போயிட்டு போறாங்க.
ஆ
ஆமா, நான் மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன்.
இவன் சொன்னான்ல,
அதுவும் போயிடுச்சுன்னா அடுத்தும் பண்ணுவேன்.
பண்ணுமா பண்ணுமா.
ஆமா, ஏன் நம்ம முயற்சியை விடுவானே?
ஆ ஏம்மா?
ஆமா, ஐயய்யா இது சரிபடாதுன்னு எட்டி மட்டும் போகவே கூடாது.
ஆ
ஆமா, மறுபடியும் எதுவா இருந்தாலும் வந்து பார்ப்போம்.
ஆ ஏம்மா உங்க வீட்டில் அதுக்கு எதுவும் சொல்லலை?
அப்புறம் துணிச்சலா நின்றணும். யாருக்கு?
உங்க வீட்டாலையா?
ஆஹா, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ
அதனால நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஏம்மா சின்ன பிள்ளையா இருக்கையில ஒரு முட்டாய் கேட்குறோம்னு வைங்க, ஒரு முட்டாய்க்கு 5-6 முட்டாய் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா, ஆ
ஒரு ரொட்டி கேட்குறோம்னு வைங்க, ஒரு ரொட்டி கேட்டால் 5 ரொட்டி வாங்கி கொடுப்பாங்க.
வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
இது என்னம்மா புருஷனுமா?
அப்படிதாங்க அவங்களா ஒரு புருஷனை பார்த்து கட்டி வச்சாங்க.
ஆ ஆ
இல்ல, அதனால நானும் முயற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன
இப்படி மறுபடியும் இதுல இறங்கி பார்ப்போம் அப்படின்னு.
ஆனந்த, உனக்கு எதுவும் ஐடியா இருக்கா?
என்னண்ணா? இல்ல,
ஏதோ இந்த வீடியோ எடுக்கிற பிடிக்கலையா?
வீடியோ நல்லா தானே, அந்த பையனுக்கு என்ன நல்லா தானே இருக்காப்ல. சரி, அப்படிங்கிற முயற்சிகளை இறங்கிட்டேன் நானு.
சரி,
ஆமா, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா என்ன,
பண்ண எங்க வைக்க போறிய? பண்ண
அவங்களா ஒத்துக்கிட்டாங்கன்னா அதை பத்தி நம்ம ஒண்ணும் வருத்தப்பட போறது இல்ல.
புருஷன் பண்ண.
ஒத்துக்க மாட்டேங்கிறா. என்ன 5 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல குடும்பம் நடத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆமா, இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஆம்பளை வந்து 2 கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுல குடும்பம் நடத்திடுறாங்க.
ஆமா ஆமா
ஆமா, 3 கல்யாணம் பண்ணி கூட குடும்பம் நடத்திடுறாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நாங்க நினைச்சா என்ன தப்பா?
தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஒரு பூட்டுக்கே 5-6 சாவி கொடுக்குறாங்க.
13 சாவியா? என்ன சாவி? சாவியா வேற எதுவும் அது?
இது பூட்டா என்னன்னு கேளு.
சரி சரி சரி, பூட்டு நல்லா இருந்தா சாவி இத்தனை சாவியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க.
ஆ ஆ
இப்படியெல்லாம் இருக்குது. ஆமா, அதனால நான் விடலை அப்படின்னு ஒவ்வொரு மாப்பிள்ளையா பார்த்து என்னோட காதலை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
ஒவ்வொன்றும் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொன்றும் என்னை பார்த்து முறைக்கும்.
ஆ ஆ
ஒன்றும் லூஸாவே போயிருச்சு. ஆமா, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் நான் விடலை.
சரி.
இந்த ஊர்லயும் வந்து ஒரு ஆளை கரெக்ட் பண்ணியிருக்கேன். இங்க ஒரு ஆளை ஐயா உட்காந்துருந்தாரு. எங்க
போன ஆட்லையுமா?
வீட்டுக்கு போயிட்டாரு,
போன ஆட்லையுமா? ஆ
இன்னும் ஒரு ஆள் உட்காந்துருந்தாரு, எந்திரிக்க முடியாம.
ஆ
அதை வீட்டுக்கு போயிட்டாரு அவரு.
வீட்டுக்கு போயிட்டாரு.
அவரை கல்யாணம் பண்ணி என்னமா பண்ணுவ?
அவர்னால முடியலைனாலும் பரவாயில்ல, வீட்லயாவது ஒரு மூலையில கிடப்பாப்புல இல்ல.
ஆ ஆ.
ஆமா, விட்டுட்டு போக முடியாம.
ஓஹோ, அதுக்காக.
இப்ப 25 26 வயசுல கல்யாணம் பண்ணாது அதுக்கெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு நம்மள வாயில மிதிக்குதுங்க.
ஆ
ஆமா, விட்டுட்டு இருந்தா போயிருச்சுங்க.
ஆ.
இது மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணோம்னா இது கோச்சுக்கிட்டு என்னைக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போய்.
நீ தூக்கி போட்டு மிதிக்கலாம்.
அதனாலதான் அப்படி ஆளா பாக்குறேன்.
ம்.
அது உயிருக்கு பயந்துக்கிட்டு கல்யாணம் பண்ண மாட்டேங்குதுங்க, செத்துக்கிட்டு போயிருவோமோன்னு. ஆமா, இப்படியெல்லாம் இருக்குது.
ஆ ஆ.
அப்படின்னு தான் நான் விடல. அதனால சரி போய் பாத்துக்கிறேன். என்ன இவங்க எங்கே போறாப்புல, இங்கே ஒரு 10 வீட்டுல அது ஒரு வீடா தான் இருக்கும்.
சரி. ஆ.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏம்மா எல்லா பேரும் ஓடி போறாங்க?
என்னமோ தெரியல,
எதை பார்த்தாங்களோ என்ன நினைச்சாங்களோ?
அப்படி ஒண்ணு என்ன இல்லை. ஆனா என்னை கண்டவொடனே எல்லாம் தெரிச்சு ஓடுதுங்க.
ஆ
ஏதோ கேள்விப்பட்டிருக்குங்க. சரி போயிட்டு வரேன்.
ஆ
என் வீட்டுக்காரர் வந்தா, என் ஆள் வந்தாப்புலனா காலையில அட்ரஸை கண்டுபிடிச்சு வீட்டு கதவை போய் தட்டணும்.
ஆ ஆ.
வரேன்.
ம்.
வரம் தருவாய் முருகா.